வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பங்குனி பதினெட்டாம் தேதி பிறந்திருக்கின்ற இந்த மாதங்களிலே கடகராசிக்கார நேயர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்ப்போம். கண்டிப்பாக கடகராசிக்கார நேயர்களுக்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் பாக்கியாதிபதியும் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடம் என்று தொழில்களை குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ராசியிலே நீச்சமாக இருந்தாலும் அவர் கேந்திர திரிகோண ஸ்தானம் ஸ்தானாதிபதி இங்கே ராசியிலே இருக்கின்றது என்பது மிகவும் அற்புதமான ஒரு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. கடக ராசி என்பது இது ஒரு நீர் ராசியாகவும் சந்திர பகவானுடைய ராசியாகவும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே உயர்ந்த பொறுப்புகளிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த கடக ராசிக்கார நேர்கள். கடக ராசி என்பதே நீர்த்தத்துவமுடைய சரராசியிலே மிகவும் உயர்ந்த சரராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்த நேர்களுக்காக ஏப்ரல் மாத ராசி பலன்கள் என்பது கோச்சார ராசி என்பது உங்களுக்கு பத்தாவது இடத்திலே அமைய பெற்று கேந்திர கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ராசியிலே இருந்து அமைய பெற்று மேச ராசியிலே ராசி அமைய பெற்றும் நட்சத்திரம் பரணி இரண்டாம் பாதத்திலே சுக்கிர பகவான் கடக ராசிக்கு ஒன்பதாவது இடத்திலே உச்சமாக இருக்கின்றது. இந்த அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. அது மட்டுமல்லாதது திதி சுக்லபட்ச திருதிய திதியிலும் கரணம் கரசை கரணத்திலும் யோகம் விஷ்கம்பம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய கரணத்திலே இந்த மாதம் பிறக்கின்றது பிறந்திருக்கின்றது. மட்டுமல்லாதது ஒன்பதாவது இடத்திலே உங்களுக்கு கடக ராசிக்கு அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் திரிகோணத்திலே பலம் பெற்று உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்ற கிரகங்களின் கணக்கீடு என்பது சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்கள் மட்டுமல்லாதது இங்கே குரு பகவானுடைய பார்வையும் பரிபூர்ணமாக கடகராசிக்கார நேர்களுக்கு விழுகின்றது. செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திலே நீச்சமாகி பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களிலே சற்று கவனமாகவும் சேல்ஸ் துறையிலே விற்பனை செய்கின்ற நேர்கள் கொஞ்சம் கவனம் நிதானமாக கையாள வேண்டிய ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. கடகராசி என்பது மிகவும் தாயின் அன்பு பெற்ற அற்புதமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய வேகமாக ஓடக்கூடியது, தன்னுடைய இலக்கை நோக்கி அடையக்கூடியது. குருவின் பரிபூர்ணமான உங்களுக்கு பார்வை என்பது குரு பகவான் உங்களுடைய முயற்சி சாணத்திலே பார்க்கின்றது என்பது இளைய சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் எடுக்கின்ற காரியங்கள் தித்திக்கின்றதும் குரு பகவானும் உங்களுடைய பதினோராவது இடத்தில் தன காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்திர காரகன் பதினோராவது இடத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடியவர் காரகத்திலே வலுப்பெற்று இருக்கின்றது. மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதங்களிலே கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாது அது ஒன்பதாவது இடத்திலே மூன்றாம் இடத்ததிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் முயற்சி சாணம், சிறுதூர பயணம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முயற்சி இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த முயற்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய புத்திகாரகனும் விரையாதிபதி செலவுகளை சொல்லக்கூடிய மருத்துவமனைகள், வெளிநாடு வெளியூர்களை சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாவது இடத்திலே இந்த கிரகங்கள் என்பது உங்களுக்கு ஒன்பதாவது இடத்திலே உங்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இது நாள் வரையில் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த தடை தாமதங்கள் முயற்சிக்கின்ற முயற்சிக்கின்ற காரியங்கள் தடையாகவும் இருந்திருக்கும். நாலாம் இடம் பதினோராம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் தாய் சொத்து சுகங்கள் வீடுகளையும் மண்மனை வாகனங்களை குறிக்கக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் வக்ரகதியில் இருந்தது என்பது ஒரு தவறாகவும், மூணு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவரும் விரைய செலவுகளை தேவையில்லாமல் போய்கொண்டிருந்த நிலையும் இருந்திருக்கும் கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த சுக்கிர பகவானும் புதன் பகவானும் புதன் பகவான் இந்த மாதங்களிலே ஏப்ரல் எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றது. அது அற்புதமான இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு முயற்சிக்கின்ற காரியமாக இருக்க இருந்தாலும் சுப விரயமாக இருந்தாலும் அது நல்லதொரு மாற்றத்தையும் காற்று வேகத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த ஏப்ரல் மாதத்திலே உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் கொட்டி கொடுக்கின்றது. மட்டுமல்லாதது சுக்கிரன் புதன் சனி ராகு என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் நான்கு கிரகங்களுமே உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்றது. சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றதும் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றதும் சுக்கிர பகவானும் ஏப்ரல் பதினாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றது. ஆக இந்த ஏப்ரல் மாதம் முற்பகுதியை விட பிற்பகுதியில் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்குமே களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர், வீடு வாகனம் சொத்து சுகங்கள் அளவுகளை சொல்லக்கூடியவர். அந்த அதிபதி வக்ர நிவர்த்தி அடைய அடைந்து இருக்கின்ற காரணத்தினாலே ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் இது நாள் வரையில் உங்களுடைய முயற்சிக்காக இருந்தாலும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் விரைய செலவுகளாக இருந்தாலும் எதிர்பார்த்த திருப்தி இல்லாத ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் பனிரெண்டாம் இடத்திலே விரைய செலவுகளை தொழில்களுக்காக வேலைகளுக்காக தேவையில்லாத அலைச்சல் வீண் விரயங்கள் செய்து கொண்டிருந்தாலும் இனி இந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்து அவர் நீச்சமாக இருந்தாலும் ஐந்து பத்துக்கு கடக ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். தசாபுத்தி நடந்தாலும் கூட ராசியாக இருந்தாலும் லக்கணமாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிர ஒரே ஒரே கிரகம் செவ்வாய் ஐந்து பத்து கூடியவர். ஐந்தாம் இடம் ஒரு திரிகுணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் ஆதிபத்தியம் வகித்த கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களை கடகராசியை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் ராசிநாதன் அமையப்பெற்று பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே எடுக்கின்ற அனைத்தும் நல்லதொரு தொழில் வேலைகளிலே மிகவும் மும்முரமாகவும் வெகு முயற்சியாகவும் நல்லதொரு மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் கொடுக்கப் போகின்ற ஒரு ஏப்ரல் மாதமாக பிறந்திருக்கின்றது. உங்களுடைய ஆறாம் இடத்ததிபதியும் ஒன்பதாம் இடத்ததிபதியும் குரு பகவானும் பதினோராம் இடத்தில் இருக்கின்றது. ராசிநாதன் பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கின்றதும், மூன்றாம் இடத்திலே கேது பகவானும் கோச்சார லக்கணமாக ஆறாம் இடத்திலேயே அமையப்பெற்றும் கோச்சார ராசியாக பத்தாம் இடத்திலே ராசிநாதன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு பவனி வருகின்ற இந்த அற்புதமான வேளைகளிலே உங்களுக்கு இந்த மாதம் பிறந்திருக்கின்றது என்பது இது நாள் வரையில் ஏழாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்தில் இருந்து அஷ்டம சனியின் தாக்கத்திலேயும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வருட காலங்கள் பலதரப்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் இனி வரப்போகின்ற மாதங்கள் என்பது உங்களுக்கு ஆறுக்குடைய குரு பகவானாலும் ஒன்பதாம் இடத்ததிபதியும் பதினோராம் இடத்திலே இருந்து இந்த மாதம் செல்ல சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே எதிர்பார்த்த திருப்திகள் வேலைகளாக இருந்தாலும் தொழில்களாக இருந்தாலும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குழந்தைகள் வெளிநாட்டுகளுக்கு சென்று படிப்பதற்கும் கடகராசிக்கு ஏழாம் இடத்திலே இங்கே நீச்சமாக இருந்தாலும் அவர் உச்சராசியை செவ்வாய் பகவான் பார்க்கின்றது என்பது ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற ராசியை பார்க்கின்றது என்பது கூட்டாளிகள் தொழில்கள் என்று சொல்லக்கூடியதிலே நல்லதொரு மாற்றமும் மரணம் அமையாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவானும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை குருவின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. அதுவும் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே பவனி வந்தும் இந்த ஆரம்பம் என்பதும் முற்பகுதியும் பிற்பகுதியாக இருந்தாலும் முற்பகுதியில் ஒரு சில தடை தாமதங்களை நீங்கள் அனுபவித்தாலும் பிற்பகுதியில் ஏப்ரல் மாதங்களிலே நல்ல மாற்றங்களை நீங்கள் பெறப்போகின்ற ஒரு மாதம். கோச்சார கிரகங்கள் அஷ்டம சனி ஏழாம் இடத்தில் இருந்த சனியின் ஏழாம் இடம் எட்டாம் இடத்தில் இருந்து அஷ்டம சனியின் தாக்கத்தில் இருந்து ஐந்து வருட காலங்கள் போராடிய அலைச்சல் கணவன் மனைவிகளுக்குள்ளே தொழில்களுக்குள்ளே கூட்டாளிகளுக்குள்ளே பலதரப்பட்ட ஒரு சில சிக்கல்களை அணிவித்துக் கொண்டிருந்த நிலைகள் மாறி இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு கடகராசிக்கார நேயர்களுக்கு அவர் திரிகோணத்திலேயே பலம் பெற்று ஏழுக்கும் எட்டுக்கும் உடையவர் துருஸ்தானாதிபதியாகவும் கேந்திராதிபதியாகவும் களத்திர ஸ்தானாதிபதியாகவும் கடகராசிக்கு பவனி வருகின்ற களத்திர காரகனுடன் கூடி ராகு பகவான் இருந்து இங்கே ஐந்து கிரகங்களின் சேர்க்கையிலேயே சனி பகவான் இருக்கின்ற காரணத்தினாலே எதிர்பாராத மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் ஒரு சிலருக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. இரண்டு இரண்டாம் தன வாக்கு குடும்பத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவானும் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுடைய கடக ராசிக்கு பத்தாவது இடத்தில் திரிகோணத்திலே பலம் பெறப் போகின்றார். இரண்டாம் இடத்ததிபதி பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்க போகின்றது. ஆரம்பத்தை விட மாதத்தில் பிற்பகுதியில் நல்லதொரு மாற்றத்தை பொருளாதாரத்தில் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது தாய் தகப்பன்களின் அன்பு ஆதரவுகள் கௌரவங்கள் உயர்வுகள் அந்தஸ்துகள் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. கடகராசிக்கு ஒன்பதாம் இடம் ஆரோக்கியத்திலே ஒரு சில மாதத்தில் ஆரம்பத்தில் என்பது ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. ஆனாலும் பிற்பகுதியில் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கடகராசிக்கார நேர்களுக்கு கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது பவனி வருகின்ற காரணத்தினாலே நல்ல மாற்றங்களை தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பதினோராவது இடமும் ஒன்பதாவது இடமும் பரிவர்த்தனை என்பது கடந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் பரிவர்த்தனை யோகங்கள் உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ஏப்ரல் மாதங்களை பொறுத்தவரையில் குருவின் பார்வை என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வையும் உங்களுடைய ஏழாம் இடத்திலே விழுகின்றது. ஏழாம் இடத்திலே மட்டுமல்லாது பஞ்சமசானத்திலே குருவின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்ற காரணத்தினாலே தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் பூர்வீக சொத்துகளாக இருந்தாலும் அம்பு வழக்குகளாக இருந்தாலும் அனைத்தில் அனைத்தில் தைரியமாக முன்னின்று வெற்றிகளை பெறப்போகின்ற ஒரு மாதம் ஏப்ரல் மாதம் என்பது கடக ராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.